வணக்கம் and welcome to V I P Talks. உங்ககிட்ட பேசுகிறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். உலக அளவில் பூனைகளுக்கான குத்துச்சண்டை போட்டி நடைபெற்றது. அனைத்து நாட்டு பூனைகளையும் வீழ்த்தி அமெரிக்க பூனை முன்னணியில் இருந்தது. பாகிஸ்தான் பூனை, ஜெர்மனி பூனை, ஆஸ்திரேலியா பூனை, இப்படி அத்தனை நாட்டு பூனைகளும் அமெரிக்க பூனையிடம் அடிவாங்கி சுருண்டு கிடந்தன. அமெரிக்க பூனையல்லவா, பாலும் இறைச்சியும் அளவிற்கு அதிகமாக உண்டு கொழுத்து கொழு கொழுவென இருந்தது. கடைசி இறுதிச் சுற்று. இந்த சுற்றில் அமெரிக்க பூனையிடம் சோமாலியா நாட்டு பூனை மோதப்போவதாக அறிவித்தார்கள். பார்வையாளர்களுக்கு வியப்பு. சோமாலியா நாட்டு பூனை நோஞ்சானாக மெலிந்து நடக்கவே தெம்பற்று தட்டு தடுமாறி முக்கி முணங்கி மேடை ஏறியது. இதுவா அமெரிக்க பூனையிடம் மோதப்போகிறது? பார்வையாளர்கள் கேலியும் கிண்டலுமாய் சிரித்தார்கள். போட்டி துவங்கியது. அமெரிக்க பூனை அலட்சியமாக சோமாலியா பூனையின் அருகில் நெருங்கியது. சோமாலியா பூனை முன்னங்காலை சிரமப்பட்டு தூக்கி பறந்து ஒரே அடி. அமெரிக்க பூனைக்கு மண்டைக்குள் ஒரு பல்ப் பளீச்சென்று எரிந்து படாரென வெடித்து சிதறியது. கண்கள் இருண்டு மயங்கிச் சரிந்தது. பார்வையாளர்கள் அதிர்ச்சியில் வாயடைத்து நின்றார்கள். சற்று நேரம் சென்ற பின் மெதுவாக கண் விழித்து பார்த்த அமெரிக்க பூனைக்கு ஒன்றுமே புரியவில்லை. சோமாலியா பூனையின் கழுத்தில் தங்க பதக்கம் தொங்கியது. போட்டியில் வென்றதற்காக சோமாலியா பூனையை எல்லோரும் கை குலுக்கி பாராட்டி கொண்டிருந்தார்கள். மெதுவாக எழுந்து சோமாலியா பூனையின் அருகில் சென்று, இத்தனை நாட்டு பூனைகளை வீழ்த்திய பலசாலியான என்னை நோஞ்சான் பூனையான நீ வீழ்த்தியது எப்படி என்று கேட்டது அமெரிக்க பூனை. அமெரிக்க பூனையின் காதில் மெதுவாக சோமாலியா பூனை சொன்னது, நான் பூனையே இல்லை, புலிடா. என் நாட்டு பஞ்சத்தில் இப்படி ஆகிவிட்டேன். பாலும் கறியும் உண்டாலும் பூனை பூனைதான், பட்டினி கிடந்தாலும் புலி புலிதான். என்ன நடந்தாலும் மனம் தளராதே. பூனைக்கு ஒரு காலம் வந்தால் புலிக்கும் ஒரு காலம் வரும். அப்போ காட்டுவோம் இந்த உலகத்திற்கு நாம் யார் என்பதை. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.